சில கோரிக்கைகளை முன்வைத்து இன்று நாட்டின் சில பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன.
கிளிநொச்சி சிவநகர் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை மாணவர்களும் பெற்றோர்களும் இன்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாடசாலையில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யுமாறு வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சிவநகர் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையின் பிரதான நுழைவாயிலை மறித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டது.
முன்னேற்றமான நிகழ்வுகள் இங்கே நடந்து கொண்டிருக்குது. அதை மழுங்கடிக்கிறதுக்கான செயல்பாடுகள் நடக்கிற மாதிரி எங்களுக்கு விளங்குது. அந்த வகையில் இப்போ தற்சமயம் இப்போ எங்களுக்கு மூன்று பாடத்துக்குமான ஆசிரியர்கள் இந்த முறை இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கணும். ஆனால் இன்னும் இப்போ பாடசாலை துவங்கி பதினைந்து நாட்கள் ஆகிட்டது, இன்னும் போட இல்லை. ஆனால்
இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ள ஆசிரியர்களுக்கு இதுவரை பதிலீடு செய்யப்படாத நிலையில் அதிபருக்கும் இடமாற்றம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டனர். கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வந்தாறுமூலை விடுதி வளாகத்திலிருந்து பல்கலைக்கழக நிர்வாக கட்டடம் வரை பேரணியாக சென்ற மாணவர்கள் அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். விடுதி வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மாணவர்கள் இதன்போது முன்வைத்திருந்தனர்.
நாங்க வச்சிருந்தது போலீஸ் ஸ்டேஷன் உண்டு, ரிமூவ் பண்ணணும், C C T V camera, hostel second year third year hostel பிரச்சனை, மகாபல சரி ரிசல்ட்ஸ் பிரச்சனை. ஆனா இது சம்பந்தமான எந்த ஒரு ஒரு பதிலும் எங்களுக்கு வந்து சேரல.
மாலம்பே தனியார் மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்கள் வகுப்பு பகிஷ்கரிப்பு மற்றும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களால் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளை அரசு பரிசீலனை செய்து சாதகமான முடிவினை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தெரிவித்தனர். தாம் முன்வைத்துள்ள அடிப்படையான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
தனியார் மருத்துவ கல்லூரிக்கு எதிராக சில அடிப்படையான கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு தொடர்ச்சியான வகுப்பு பகிஷ்கரிப்பையும் முதல் கட்டமாக நாங்கள் இப்ப இந்த ஒரு கிழமைக்கு வந்து வகுப்பு வகுப்பு பகிஷ்கரிப்பையும் செய்து கொண்டு அதுக்கு சமாந்தரமா மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு.